குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் வக்ரமடைகிறார். நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ரமாக இருக்கிறாரு. நவம்பர் 28 அன்னைக்கு சனி வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்துடுறாரு. ஸோ அந்த சனி வக்ரமாகக்கூடிய காலகட்டம் கும்ப ராசி அன்பர்களுக்கு, கும்ப லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த சனி வக்ரமாகிறதுனால என்ன பலன் நடக்க இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் கிளியராக சொல்லிடுவேன். நீங்களே அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பதிவை பொறுமையாக தெளிவாக கேளுங்க. ஏன்னா ஆல்ரெடி ஏழரை சனி அப்படிங்கிற விஷயத்தில் 5 வருஷம் முடிஞ்சு அடுத்த கடைசி இரண்டரை வருட காலங்களை எதிர்நோக்கிட்டு இருக்குது கும்பம். எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, 7.5 வருஷமும் சனி பகவான் நேர்கதியிலேயே பயணிக்க மாட்டார். ஒரு வருடத்திற்கு 4.5 மாதம் வக்ரமாக இருப்பார், 7.5 மாதம் நேர்கதியில் இருப்பார். அப்போது இந்த சனி வக்ரமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை எதுக்கு எப்படி பயன்படுத்திக்கலாம்னா, நேர்கதியில் இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைகளெல்லாம் கொடுத்தாரோ அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை எல்லாம் அந்த வக்ர ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில கொடுப்பார். ஸோ அப்போது அந்த தீர்வுகள் எப்படி இருக்கும், நம்ம அதை எப்படி நம்ம அணுகலாம், அதுலேருந்து நம்ம எப்படி சேஃபாக இருந்துக்கிறது, வரக்கூடிய பிரச்சனைகள் எப்படி சந்திக்கிறது, ஆல்ரெடி இருக்கிறது எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக சொல்லுவேன். என்னென்ன விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது அப்படிங்கிறதையும் இதில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, சனி பகவான் இரண்டாம் இடத்துல வக்ரமாகிறாரு. சனி பகவான் யார் அப்படின்னு பார்த்துட்டீங்க, உங்களுடைய ராசி அதிபதி, லக்ன அதிபதி தான் அவர். அவர் ரெண்டாம் இடத்துல வக்ரமாகிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். என்னென்னவெல்லாம் நடக்க போகுதுன்னா, முதல்ல பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் படிப்படியாக சரி செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான வழித்தடத்தை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். சம்பாத்தியம்னா என்ன, எவ்வளவு காசை மிச்சம் பண்ணணும், எப்படி இருக்கணும், காசினுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத ஆல்ரெடி புரிய வச்சிருப்பாரு. ஸோ அதை ஏன் பண்ணுறதுக்கு, சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல சூழ்நிலை, நல்ல வழி தடங்களை உங்கள் சனி பகவான் உங்களுக்கு காட்டி கொடுப்பார். அப்போது உங்களுடைய சம்பாதிக்கும் திறமை, வேலைக்கு போனால் எப்படி இருக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன, இது எல்லாமே மாறும்.
உங்களுடைய பழக்க வழக்கம், இது வரைக்கும் ஏதாவது கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்து, ஆணாக இருந்தால் ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி, பெண்களாக இருந்தாலுமே வந்து உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறது, கண்ட நேரம் கண்டதை சாப்பிட்றது, இந்த மாதிரி உங்களுடைய பழக்க வழக்கங்கள் என்னவாக இருந்தாலும் தீய பழக்க வழக்கங்கள், உடம்புக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை தடுக்கக்கூடிய தீய பழக்க வழக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் இப்போது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால் எதிர்பார்க்க முடியும். ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால் எதிர்பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்க போகிறீங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயம் நல்லா சொல்கிற விஷயங்களில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இதற்கு முன்பு இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனை, நெஞ்செரிச்சல், பல்மனரி ப்ராப்ளம், அதாவது நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்துட்டு இருக்குது. மூச்சு விடுறதுல சிரமம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி கும்பராசிக்கு அது கொஞ்சம் இருந்தது. நிறைய கும்பராசிக்கு அஜீரண கோளாறு, இந்த வயிற்றுல புளிப்பு எப்போ வர்றது, டைஜஷன் ஆகாமல் இருக்கிறது, மோஷன் சரியாக போக மாட்டேது, சாப்பிட்டதையும் வயிறு ஊதிக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை கும்பம் சந்திச்சுட்டு தான் வந்துட்டு இருக்குது. நிறையா பேர்த்துக்கு காது மூக்கு தொண்டை பிரச்சனை வந்துடுது, ஸ்கின் அலர்ஜி வந்துடுது. சில நபர்களுக்கு அந்த சனியினுடைய பார்வை எட்டாம் இடத்துக்கு யூரினரி இன்ஃபெக்ஷனு, புதுசாக கல்யாணமானவங்களுக்கு அந்த பாலியல் ரீதியான பிரச்சனைகள், ஸோ வெள்ளைப்படுதல், பெண்களுக்கு பீரியடு சரியாக இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன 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 சின்னதாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் அந்த கும்பராசி பட்டுக்கிட்டு தான் இருக்குது அவங்களுடைய வயதுக்கு ஏற்றார் போல். ஸோ அந்த பிரச்சனைகள் இருந்து தீர்வு, அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன வழி, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எதனால் அந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறது இப்போ தான் ஐடென்டிஃபை பண்ணுவீங்க. அதுக்கு முன்னாடி நிறைய டாக்டர்ஸ் பார்த்துருப்பீங்க, நீங்களே வீட்டு வைத்தியமெல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது எல்லாமே கேட்காம போயிருக்கும். 2 நாள் நல்லாயிருக்கும், மறுபடியும் அதே மாதிரி பிரச்சனை வந்து நிற்கும். ஸோ இது எல்லாம் தாண்டி இந்த மாதம், சாரி ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 28 வரைக்கும் சரியான டைம் இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு நீங்கள். ஸோ உங்களுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, எதனால் அந்த பிரச்சனை வந்துங்கிறது ஒரு லைட் போட்டு காட்டின மாதிரி சனி பகவான் செஞ்சிருவார். ஃப்ராக்ஷனாக ஒரே நல்ல சின்னதாக ஒரு விஷயத்தில் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓ, இதுதான் பிரச்சனை நம்மளுக்கு, ஸோ அதை சரி பண்ணால் நம்மளுக்கு ரெடி ஆகிடும் அப்படின்னு நினைப்போம். சரி பண்ணுவீங்க, ரெடி ஆகிடும். ஹெல்த் ரிலேட்டடாக ரொம்ப திருப்தியாக உணரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இப்போ வந்து தள்ளி போடக்கூடாது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தள்ளி போடக்கூடாது. டாக்டரையா பார்த்துடணும் உடனே, என்ன ஏதுன்னு பார்க்கும்போது கட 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 கடன்னு உங்களுக்கு அந்த ரிலீஃப் ஆகி ஃப்ரீ ஆகிடுவீங்க. குழந்தைகளுடைய படிப்பு இவ்வளோ நாள் ரொம்ப மந்தமாக இருந்த குழந்தை ரொம்ப ஸ்பீடாக படிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஓகே, குழந்தை நல்லா இருக்குது, ஓகே பிரிஸ்காக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப டல்லாக இருந்தது, எது சொன்னாலும் கேட்குறதுல தத்தியாக இருந்தது, இப்போ படிக்க ஆரம்பிச்சிருச்சு, செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் அந்த நாலாம் பாவம் அப்படிங்கிற சுகம் அப்படிங்கிற விஷயத்தில் ஈடுகட்டப்படுது.
என்னதான் சண்டை கட்டினாலும் என்ன பேசினாலும் பண்ணாலும் கடைசியில் கணவன் வேணும், மனைவி வேணும்னு ரெண்டு பேரும் ஒட்டிக்குவாங்க. நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இவங்க இப்போ சண்டை கட்டுவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க, இவங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்துக்கு போய் நிற்க வேண்டாம், அவங்க சொல்கிறத காது கொடுத்தும் கேட்க வேண்டாம் அப்படின்ற மைண்ட் செட் நம்மளுக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி சண்டைகள் எவ்வளவு இருந்தாலும் கடைசியில் குடும்பம் வேணும், குழந்தை வேணும், அம்மா அப்பா வேணும், கணவர் வேணும் அப்படின்னு குடும்பத்துக்காக அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் போய் நின்றுறீங்க. கணவருக்காக மட்டும் கிடையாது, இங்கே மனைவிக்காக மட்டும் கிடையாது, குடும்பத்திற்காக. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல்ல கடிச்சிட்டு எல்லாத்தையும் ஏற்றுக்குவீங்க. ஸோ அது நடக்க காத்திருக்கு. ஸோ அப்போ பிரிந்த குடும்பம் கூட சேர்ந்துடும். சண்டை சச்சரவாய் பிரிஞ்சிட்டோம், தனித்தனியாக இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள் கூட நார்மலாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள கோர்ட்டு கேஸு வழக்குகள் எது இருந்தாலும் சரியாயிடும். ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். தனிமையான இடத்துல ரெண்டு பேரும் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கணும். நடந்ததுன்னா கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க, கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. அவங்க கூட இருக்கும்போது செய்த தவறுகளை தாண்டி நன்மைகள் அவங்களால நம்ம என்னென்னவெல்லாம் பயனடைஞ்சோம், நன்மைகள் பெருசாக தெரிய ஆரம்பிக்கும் இந்த காலகட்டம். ஸோ அது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா, எப்போவோ யாருக்கோ கொடுத்துருப்போம், பல வருடமாக பல மாதங்களாக கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகாமல் இருந்துகிட்ருக்கோம். எப்படா திரும்பி கிடைக்கும், எப்போ வரும் எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டே இருப்போம். நம்மளும் நிறைய டைம் கேட்டிருப்போம், அவங்களாலே முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். பொறுமையாக கேட்டிருப்போம், சண்டை கட்டியிருப்போம், கிடைக்காமே இருந்திருக்கும். அப்படி உங்களுக்கு வாராத பணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாரா கடன் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டம். இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த மாதிரி அமௌண்ட்டுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு, எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு தனவரவு உங்களுக்கு உண்டாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. சிம்பிளாக சனியினுடைய பார்வை 11ஆம் இடத்துக்கு கிடைக்குது, வக்ர சனியினுடைய பார்வை. அப்போது உங்களுடைய எண்ணங்களை தடை பண்ணணுமே அது. ஏன்னா ராசி அதிபதி வக்ரமாய் பார்க்குறாரு இல்லையா, அப்போ எண்ணங்களை தடை பண்ணணும்ல, உங்களுடைய வெற்றியை தடை பண்ணணும்ல. ஆனால் அப்படி நடக்காதுங்க. குருவோட பார்வையும் இருக்குது. காலபுருஷனுக்கு இவர் 9 கூடியவர், சனி 10 கூடிய தர்ம கர்மாதிபதிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அது சனி வக்ரமாய் பார்க்குது. ஒரு பாவகிரகம் வக்ரமாய் பார்க்கும்போது நல்ல பலனை செய்யும். அப்படிங்கும்போது எந்த திட்டமாக இருந்தாலும், என்ன விஷயமா இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை எல்லாமே சரி செய்யறதுக்கு உண்டான வழி இந்த சனியினுடைய பார்வையில், குருவினுடைய பார்வையில் உங்களுக்கு கிடைச்சிருது. காரிய வெற்றியை உறுதியை கொடுத்துருது. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே சிம்பிள் ஒன்று என்ன தெரியுங்களா? நீங்கள் மனசு விடாமல் தெளிவாக நிதானமாக சிந்திக்கணும். மனசு அலப்பாய விட்டிங்கன்னா இங்கே எல்லாம் முடிஞ்சு போச்சு. மன அழுத்தத்தினாலேயே எந்த காரியத்தையும் நீங்கள் அனுபவிக்க முடியாமல் போயிடும். இப்போ மனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கிடுங்க.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 7339123436. நம்ம ஜூன் மாதம் 3ஆம் தேதி இலவசமாக அடிப்படை வகுப்பு எடுக்கலாம்னு சொல்லி ஒரு முயற்சி. இதுக்கு முன்னாடி நிறைய பெய்டு கிளாஸ் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அடிப்படை இலவசமாக எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முயற்சி 3ஆம் தேதி ஆரம்பிக்குது. ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள், இதில் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்ச நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். 3ஆம் தேதியிலேருந்து வகுப்பு ஆரம்பிக்கும். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்களே என்ன நடக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற மாதிரியான வகுப்பாக இருக்கும் அது உறுதியாக. ஓகே, இப்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன மாதிரி அமைப்பு இருந்துன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும் அப்படின்னா, குரு, சனி, சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த 5 கிரகங்கள் தான் வக்ரமாவாங்க. ராகு கேது இன்க்ளூடு. சனி அதாவது சூரியனும் சந்திரனும் வக்ரமாகாது. அப்போது இப்படி வக்ரமாகக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருந்து அது வக்ரமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த காலகட்டம் அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் நீங்கள் சந்திக்க முடியும். செவ்வாய் இருந்தால் சொத்து பத்து வாங்குவீங்க, பெண்களுக்கு கல்யாணம் நடக்கும். சுக்கிரனாக இருந்தால் ஆண்களுக்கு திருமணம் நடக்கும். அதே நேரத்தில் நல்ல பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். 6 குரு சுக்கிரன்லாம் இருந்தால் நல்லா பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். புதன் இருந்தால் காலி நிலம் வாங்குவீங்க, படிப்பு நல்லா இருக்கும். சனியாக இருந்ததுன்னா தொழிலில் மிகப்பெரிய டெவலப்மெண்ட்டை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி நல்ல விஷயங்களும் அங்கே இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். ஸோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதுக்குண்டான வழிபாடு குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வந்தால் போதுமானது. மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி இந்த வக்ரச்சனியில் நிறைய நல்ல பலன்களை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.